அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா தமது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தின் 2ஆம் நாளான நேற்று விருத்தாசலம் ஆலிச்சிக்குடி பைபாஸ் சாலையில் லட்சக்கணக்கில் திரண்டிருந்த அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே எழுச்சி பேருரையாற்றினார். தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்னையிலிருந்து வான்வழியாக புறப்பட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்திற்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடனும் தமிழகத்தின் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி என்ற முழக்கத்துடனும் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை சென்னை தீவுத்திடலில் கடந்த 9ஆம் தேதி தொடங்கினார். அலைக்கடலென திரண்டிருந்த லட்சக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களிடையே முதலமைச்சர் எழுச்சி பேருரையாற்றி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவு திரட்டினார். இதனைத் தொடர்ந்து நேற்று கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பங்கேற்று லட்சக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினார். முன்னதாக சென்னையிலிருந்து வான்வழியாக புறப்பட்டு கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் சென்றடைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை அ.இ.அ.தி.மு.க. கொள்கை பரப்பு செயலாளரும் நாடாளுமன்ற மக்களவை துணை சபாநாயகருமான டாக்டர் மு. தம்பிதுரை, அமைச்சர் திரு MC Sampath, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அருண்மொழித்தேவன், அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் திரு தாமரை எஸ். ராஜேந்திரன், பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் திரு RT Ramachandran, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு மா. சந்திரகாசி, திரு RP Marutharaja ஆகியோர் மலர்கொத்துகள் வழங்கி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திலிருந்து ஆலிச்சிக்குடி பைபாஸ் சாலை பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்ட மேடைக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு செண்டை மேளங்கள், தவில், நாதஸ்வரம் உள்ளிட்ட பல்வேறு இசைக்கருவிகள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கும் விதமாக வழிநெடுகிலும் சாலையின் இரு மருங்கிலும் கழக கொடி தோரணங்கள் அழகுற அமைக்கப்பட்டிருந்தன. பல்லாயிரக்கணக்கான கழக உடன்பிறப்புகள் கழக கொடிகளையும் இரட்டை இலை சின்னங்களையும் தங்கள் கைகளில் ஏந்திய வண்ணம் மகிழ்ச்சி பொங்க முதலமைச்சரை வரவேற்றனர். அங்கு திரண்டிருந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் அளித்த பூரண கும்ப மரியாதையையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டார்.
மேடை அருகே வந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயில் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரம்மாண்ட பொதுக்கூட்ட திடலில் லட்சக்கணக்கில் திரண்டிருந்த பொதுமக்களையும் அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களையும் பார்த்து இரட்டை இலை சின்னத்தை குறிக்கும் வகையில் தமது இரு விரல்களை உயர்த்தி காண்பித்து கழக தொண்டர்களின் உற்சாக வாழ்த்தொலி முழக்கங்களிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பொதுக்கூட்ட மேடையை வந்தடைந்தார். சட்டமன்ற தேர்தலில் கடலூர், பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 13 தொகுதிகளின் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி பேருரையாற்றினார். விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி, திட்டக்குடி, புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோயில், பெரம்பலூர், குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய 13 சட்டமன்ற தொகுதிகளின் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களை பொதுமக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக்கொண்டார். லட்சக்கணக்கில் திரண்டிருந்த கழகத் தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த உற்சாகத்தோடும் எழுச்சியோடும் புரட்சித் தலைவி அம்மா வாழ்க என்ற வாழ்த்து முழக்கங்கள் அனைத்து திசைகளிலும் எதிரொலிக்க எங்கள் வாக்கு இரட்டை இலை சின்னத்திற்கே என விண்ணதிர முழக்கமிட்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்களின் பேராதரவை தெரிவித்தனர். இதனை அடுத்து அ.இ.அ.தி.மு.கவின் தேர்தல் பிரச்சார பாடல்கள் அடங்கிய குறுந்தகடை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட அதனை கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளரும் நாடாளுமன்ற மக்களவை துணை சபாநாயகருமான டாக்டர் மு. தம்பிதுரை பெற்றுக் கொண்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் பாரத முன்னேற்றக் கழக நிறுவன தலைவரும் காட்டுமன்னார்கோவில் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு என்.ஆர். ராஜேந்திரன் அ.இ.அ.தி.மு.கவின் அடிப்படை உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டார். இதனை அடுத்து சென்னை திரும்புவதற்காக ஹெலிகாப்டர் தளத்திற்கு சென்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் மைதானத்தை தேர்தல் பிரச்சார வாகனத்தில் சுற்றி வந்து தமது கரங்களை அசைத்து மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார்.
ஆதனை கோடி மக்களுமே நாடி வரும்
அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவின் இரண்டாம் நாள் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தில் கடலூர், பெரம்பலூர், அரியலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பெருந்திரளாக திரண்டிருந்து முதலமைச்சருக்கு மகிழ்ச்சி பொங்க வரவேற்பளித்து பேராதரவு தெரிவித்தது தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.கவின் மகத்தான வெற்றியை உறுதி செய்யும் வகையில் அமைந்திருந்தது.